tnpsc group 4 இருக்கட்டும், group 2, group 2A, group 1, இந்த HCFல இருந்து குறைந்தது வந்து பார்த்தீங்கன்னா 2க்கும் மேற்பட்ட கேள்விகள் ஒவ்வொரு வருடமும் கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ நிறைய ஸ்டூடெண்ட் நம்ம கிட்ட வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம்ல பர்சனலாக கேட்ட ஒரு கொஸ்டின், இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி Karpathuias இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா தாராளமாக நீங்களும் Karpathuias உடைய வாட்ஸ்அப்லையோ Karpathuias டெலிகிராம்ல வந்து TNPSC group 2, group 2A, group 4, group 1 சம்பந்தமான ப்ரிலிம்ஸ், மெயின்ஸ், இன்டர்வியூ வரைக்கும் இருக்கக்கூடிய எந்த டவுட்டாக இருந்தாலும் எப்போ வேண்டுமானாலும் கேட்கலாம். நாங்கள் அதை பார்த்த உடனே உங்களுக்கு தகவலை கொடுத்துருவோம். சரி, இப்போ இந்த டாபிக் உள்ள நம்ம போயிடலாம். இங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. இரு எண்களின் மீ பெரு பொது காரணி, அதாவது HCF. இந்த HCF வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு நம்பருக்கு 2 அப்படின்னு, ஏதோ ரெண்டு நம்பருக்கு 2 என்று கொடுத்திருக்கிறார்கள். அதனுடைய அதே நம்பருக்கு LCM எடுத்தோம்னா 154 அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த ரெண்டு நம்பருக்கும் இடையேயான வித்தியாசம், வேறுபாடு வந்து பாத்தீங்கன்னா 5, மன்னிக்கணும் 8 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 8 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ எனில் அவற்றின் கூடுதல் என்ன? அதாவது ரெண்டையும் மைனஸ் பண்ணா 8 வருதுன்னா ரெண்டையும் பிளஸ் பண்ணா எவ்வளவு அப்படிங்கிறது தான் கொஸ்டின். ஸோ இப்போ இங்க பாருங்க, இந்த கொஸ்டினை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னு நான் சொல்றேன். இதே மாதிரி எந்த கேள்விக்கான டவுட் இருந்தாலும் எங்களுடைய வாட்ஸ்அப்ல ஒரு ஸ்கிரீன்ஷாட்டா தட்டி விடுங்க. நான் அதற்கான ஆன்சரை வீடியோலையோ இல்லை வாய்ஸ்லயோ நான் உங்களுக்கு சொல்றேன். சரி, இப்போ இங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க? HCF அப்படிங்கிறது 2ன்னு சொல்லியிருக்கிறாங்க. LCM அப்படிங்கிறது 154 அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டோடைய டிஃபரன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா 8. ஸோ அப்ப நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? சம் கண்டுபிடிக்கணும், அதாவது கூடுதல் கண்டுபிடிக்கணும். ஓகே, சரி, இப்ப இந்த மாதிரி ஒரு நம்பர் கொடுத்துட்டா நீங்க எக்ஸாம் ஹால்ல என்ன செய்யணும்னா HCF ஐயும் LCM ஐயும் பெருக்குனா, ஓகேங்களா? ஸோ அப்ப நமக்கு ஒரு நம்பர் கிடைக்கும். ஸோ அப்ப இந்த ரெண்டையும் பெருக்குனா ப்ராடக்ட் ஆஃப் டூ நம்பர்ஸ் அப்படிங்கிறது HCF and LCMனு ஒரு ஃபார்முலா இருக்கு. ஸோ இங்க என்ன கொடுத்துருக்காங்க? ரெண்டு HCFக்கு LCM 154. So அப்ப 154 இன்ட்டு 2 பண்ணோம்னா நமக்கு 308ன்னு கிடைக்கும். இந்த 308 அப்படிங்கிறது ரெண்டுடைய பெருக்கல், product of two numbers. So இவங்க ஏற்கனவே நம்ம கிட்ட என்ன சொல்லியிருக்கிறாங்க? ப்ராடக்ட் ஆஃப் டூ நம்பர்ஸ் நமக்கு கிடைச்சிருக்கு, ரெண்டுடைய டிஃபரன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா 8ன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அப்ப ரெண்டுடைய டிஃபரன்ஸ் வந்து 8, ரெண்டுடைய ப்ராடக்ட் வந்து பாத்தீங்கன்னா 308. நம்ம தெரிஞ்சுக்கிட்டோமா? ஸோ இப்போ அடுத்த ஸ்டெப் நீங்க என்ன பண்ணணும்னா இதை ஒரு ஈக்குவேஷனா மாத்தணும். So x equal to X equal to y plus 8ன்னு இந்த இதை மாத்தலாமா? இப்ப நமக்கு ஒரு ஈக்குவேஷன் மாதிரி ஃபார்ம் பண்ணணும். இங்க எக்ஸ் இன்ட்டு, இதை புள்ளி வச்சாலும் இன்ட்டு வச்சாலும் ஒண்ணுதான். எக்ஸ் இன்ட்டு இங்க என்ன கொடுத்துருக்காங்க, 308ன்னு கொடுத்துருக்காங்க. ரைட். அப்போ 308ன்னு சொல்லும் போது இந்த x into y equal to 308னா இங்க பாருங்க எக்ஸோடைய வேல்யூ நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ அப்ப y plus 8 into y equal to 308ன்னு போடலாம். ஸோ இப்போ இதை வந்து நம்ம ஒரு ஈக்குவேஷன் ப்ராப்பரா மாத்தணும்னா இங்க நல்லா கவனிங்க, இங்க ஒய் இருக்கும், இந்த இதை உள்ளக்குள்ள வச்சோம்னா y square plus 8y equal to 308. So இப்போ அகைன் பாருங்க, இதை ஈஸியாக நம்ம ஈக்குவேஷன் கீழே கொண்டு வந்துட முடியும். இந்த நம்பர் வந்து இப்படி உள்ளக்குள்ள போகும்போது மைனஸ்னு போகும், 0. ஸோ இந்த ஈக்குவேஷன் வரைக்கும் நீங்க கொண்டு வந்துட்டீங்கன்னா நீங்க ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ண போறீங்கன்னு அர்த்தம், ஆன்சர் வரப்போகுது. இதை குவாட்ரேட்டிக் ஈக்குவேஷன்ல நீங்க மாத்தும் போது ஒரு ஃபார்முலா இருக்கு. இதுக்கு என்ன அப்படின்னு கேட்டா, இப்ப இங்க நமக்கு கிடைச்சிருக்கிற வேல்யூ வந்து பாத்தீங்கன்னா டிஃபரன்ஸ் வந்து 8. ஸோ 8 ஸ்கொயர் பிளஸ் 4xy. So இங்க 8ங்கிறது எப்படி வந்துச்சுன்னா எக்ஸ் மைனஸ் ஒய் ஸ்கொயர் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. எக்ஸ் மைனஸ் ஒய் அப்படிங்கிறது 8 அப்படிங்கிறத நான் நேரடியா 8ன்னு போட்டேன். 8 8 64. ஸோ அப்ப இந்த ஸ்கொயர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம எடுத்துட்டு 64ன்னு போட்டுக்கலாம். இங்க 4xy அப்படின்னு இருக்கு. எக்ஸ் ஒய்னா நமக்கு ஏற்கனவே தெரியும் 308ன்னு சொல்லிட்டு. ஸோ 4 இன்ட்டு 308 பண்ணோம்னா நமக்கு கிடைக்கக்கூடிய வேல்யூ வந்து 1232. ரெண்டையும் கூட்டினோம்னா 1296. இத நமக்கு எதுக்காக இது கிடைச்சிருக்கு அப்படின்னு கேட்டா இதை ரூட்ல எடுக்கணும் ஃபர்ஸ்ட், ஏன்னா இது குவாட்ரேட்டிக் எக்ஸ்பிரஷன்ல நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இங்க 6ன்னு இருக்கு. இங்க நம்ம ரூட் எடுத்தோம்னா இங்க 6ன்னு இருக்கிறதுனால நான் 6ன்னு எடுத்துக்கிறேன். மிச்சம் இருக்கக்கூடியது இந்த ரெண்டு நம்பரை நான் வந்து எடுத்துக்கிறேன். இங்க 12ன்னு இருக்கு. 12 அப்படின்னு சொல்லும் போது எதனோட ஸ்கொயருக்குள்ள வரும்னு பார்க்கணும். ஸோ நன்னாங்க 16, அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா 3 9. ஸோ அப்ப 4 இன்ட்டு 4 பண்ணா இதை விட அந்த 12 விட அதிகமாயிருது. ஸோ அதனால நான் 3 எடுத்துக்கிறேன். ஸோ ஆன்சர் 36 தான் வரும். ஸோ அதுதான் இங்க கொடுத்துருக்குறாங்க. ஸோ ரொம்ப சிம்பிளா இருக்குல்ல. ஸோ இப்போ இந்த குவாட்ரேட்டிக் ஈக்குவேஷனை டிஸ்கிரிமினன்ட் அப்படின்னு நீங்க மாத்தினீங்க தான் உங்களுக்கு கிடைக்கும். So that's all. So இதுலயும் இன்னும் அடுத்த விஷயம் என்னன்னு கேட்டா அந்த ரெண்டு நம்பரை கண்டுபிடி அப்படின்னு சொன்னா என்ன பண்றது? நல்லா கவனிங்க. அதுக்கு தான் ஃபார்முலா வந்து பாத்தீங்கன்னா y equal to நம்ம கொடுத்துருக்கிற வேல்யூ -8 plus or minus 36 divided by 2 அப்படின்னு போட்டுக்கணும். சார் இந்த நம்பர் உங்களுக்கு எப்படி கிடைச்சிச்சு, இந்த ஃபார்முலா எப்படி போட்டீங்க அப்படின்னு கேட்டா, ஸோ நம்ம குவாட்ரேட்டிக் ஈக்குவேஷன்ல ஒரு ஃபார்முலா இருக்கு, அது சொல்றேன் எழுதிக்கோங்க. அது வந்து y equal to quadratic எக்ஸ்பிரஷனுடைய formula b plus minus b plus or minus root b square minus 4ac divided by 2a. So அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா அதன் அடிப்படையில் தான் நான் கீழே இதை எடுத்திருக்கேன். ஸோ இப்போ இந்த 8ஐயும் இந்த 36ஐயும் நம்ம என்ன பண்ணணும், அந்த சைனுக்கு ஏற்ற மாதிரி மாற்றணும். நம்ம கையில 2 சைன் இருக்கு, ரைட்? ஸோ அப்போ 2 சைன் அப்படிங்கிறத நான் பிரிச்சு வச்சுக்கிறேன். இதை வந்து பார்த்தீங்கன்னா பிளஸ்ன்னு எடுத்துக்கிட்டா, அதாவது 36 பக்கத்துல இருக்கக்கூடியதை பிளஸ்ன்னு எடுத்துக்கிட்டா எனக்கு 28/2ன்னு கிடைக்கும். ஸோ அப்ப 14. ஸோ அதுவே வந்து நான் மைனஸ் எடுத்துக்கிட்டா மைனஸ் மைனஸ் 44. ஸோ 44/2, ஏன்னா மைனஸ் இருக்கிறனால நான் மைனஸ்னே போடுறேன். ஸோ அப்போ மைனஸ் 22ன்னு வரும். நெகட்டிவை நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம்னா நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய value x equal to y plus 8. இது வந்து நம்ம ஏற்கனவே நம்ம எடுத்திருக்கோம். ஸோ ஈக்குவல் டு 22ன்னு வரும். எப்படி சொல்றீங்க? ஒய் ஈக்குவல் டு ஒரு நம்பரை நான் 14ன்னு எடுத்துக்கிட்டேன்னா இன்னொரு நம்பர் 22 தான். ஸோ அப்போ நம்ம கையில 2 நம்பர் இருக்கு. 2 நம்பர் பாருங்க, 14 22. இந்த 2 நம்பருக்கும் உங்களுக்கு HCF எடுத்தீங்கன்னா 2 தான் வரும். ஓகேங்களா? ஸோ இப்போ பாருங்க, நான் ரெண்டாம் வாய்ப்பாடுல பண்ணேன்னா 7, அதுக்கு அடுத்து 11, இதை கொண்டு போக முடியாது, ரைட்? இப்போ அதே வந்து பாத்தீங்கன்னா நான் LCM எடுத்தேன்னா சேம் வைங்க. இப்போ பாருங்க, இதை 7வது டேபிள்லையும் கொண்டு போகலாம், 11வது டேபிள்லையும் கொண்டு போகலாம். ஸோ அப்ப 7 7 2 14 11. ஸோ அப்ப 14 14ன்னு போட்டுக்கிறேன். 154 LCM, 2ங்கிறது HCF, அதுதான் இங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ 154 LCM, HCFங்கிறது 2. ரொம்ப ஈஸியா இருக்கா? ஸோ இது நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்ததுனால இவ்வளவு நேரம் இழுத்துருக்கு. ஆனா நீங்க செஞ்சு பாத்தீங்கன்னா ரொம்ப ஈஸியானதுதான். HCFல இருந்து கண்டிப்பாக ஒரு 2 சம், அதுக்கும் மேல போன தடவை வந்து பாத்தீங்கன்னா 3 சம் கேட்டிருந்தாங்க, அதுக்கு முன்னாடி 4, ஏன் உச்சபட்சமா 5 சம் வரைக்கும் கூட கேட்கறாங்க. ஸோ ஆகையால இந்த வீடியோவை பதிவு பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ மாதிரி நிறைய வீடியோஸ் இருக்கு. ஸோ அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you. Jai Hind.